பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளலே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் T S R Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். அதாவது நம்ம வந்து நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்க்குறோம். சில நேரத்தில் யமகண்டமா இருக்குது, இல்ல மரண யோகமா இருக்குது, இல்ல பிரபலாரிஷ்ட யோகமா இருக்கு, சரியில்லை அப்படின்னா சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்ல ஹோரையை பார்த்துட்டு நம்ம வந்து அன்னைக்கு உண்டான காரியங்களை நம்ம பணிகளை துவக்கலாம். நல்ல நாள் இருப்போம், ஆனா வந்து கரி நாள்னு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்துல. ஆகையினால இந்த ஒவ்வொரு ஹோரைக்கும் என்ன மாதிரி காரியங்கள் செய்யலாம் என்பதை நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். அதாவது சூரிய ஹோரை, சூரிய ஹோரைங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஹோரையில வந்து நம்ம அரசு சம்பந்தமான அதிகாரிகளை சந்திக்கலாம், வழக்கு சம்பந்தமான உதவிகளுக்கு பேசலாம், தகப்பனாரினுடைய உதவியை பெற அவரை நாடலாம், உயில் சாசனங்கள் இது மாதிரி பார்ட்டிஷன் டீடு இதெல்லாம் வந்து கையெழுத்து போடலாம், பத்திரங்கள் பார்க்கலாம், சிவ தரிசனம் செய்யலாம். என்ன செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா சொந்த வீட்டிலோ வாடகை வீட்டிலோ பால் காய்ச்சக்கூடாது, புது வீட்டிலே குடி போகக்கூடாது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடாது. அடுத்து வந்து சந்திரஹோரை. சந்திரஹோரை பாத்தீங்கன்னா புது வியாபாரம் தொடங்கலாம். தண்ணீர், பால், அழுகும் பொருட்கள், அது வெஜிடபிள் சேல்ஸு, ஃப்ரூட் சேல்ஸு இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள், பாஸ்போர்ட் போடுறது, விசாக்கு போடுறது, இதெல்லாம் தாராளமா பண்ணலாம். வங்கியில புது அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். பெண் பார்க்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி அம்மன் சந்நிதிக்கு சென்று வழிபாடு செய்யலாம். கண் சம்பந்தமான மருத்துவரை பார்க்கலாம். கண் அறுவை சிகிச்சைக்கு உண்டான ஆயத்தங்களை செய்யலாம். அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா தேய்பிறையில சந்திரகோரையை தவிர்க்க வேண்டும். வளர்பிறையில சந்திரகோரையில என்ன வேணாலும் பண்ணலாம். தேய்பிறையில சந்திரகோரையில சொத்து சம்பந்தமாக பேசக்கூடாது. செவ்வாய் ஹோரை என்ன செய்யலாம்னா சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது பற்றி பேசலாம். வீடு, தோட்டம், நிலமெல்லாம் போய் பார்க்கலாம். ஒப்பந்தங்கள்ல கையொப்பமிடலாம். சகோதரர்கள், சகோதரிகள், பங்காளிகளின் பிரச்சனைகளுக்கு சமரசம் பேசலாம். இரத்த தானம் செய்யலாம். சகோதர உதவியை நாடலாம். முருகன் ஸ்தலங்களுக்கு செய்யலாம். கடனை அடைக்கலாம். செய்யக்கூடாதுன்னா கடன் வசூலுக்கு அன்னைக்கு போகக்கூடாது. குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் பங்கேற்க கூடாது. பெண் பார்க்கும் நிகழ்ச்சிகளை விட்டுவிட வேண்டும். புதன் ஹோரை என்ன செய்யலாம்னா கல்வி சம்பந்தமான விஷயங்களை செய்யலாம். ஜாதகம் பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், கணக்கு வழக்குகளை பார்க்கலாம், வங்கியிலே புது கணக்கு தொடரலாம், மாமன் வகை உறவுகளினுடைய உதவியை நாடலாம், வக்கீல்களை பார்க்கலாம், கம்ப்யூட்டர் வாங்கலாம், கம்ப்யூட்டர் பயிற்சியில சேரலாம், நல்ல விஷயங்களுக்கு தூதுவனாக செல்லலாம், பெருமாள் ஸ்தலங்களுக்கு சென்று வழங்கலாம்.
செய்யக்கூடாதவை என்னன்னா, பெண் பார்க்க போகக்கூடாது, வீடு நிலம் பற்றி பேசக்கூடாது, சொத்துக்களை பார்வையிடக்கூடாது. குருஹோரை, குருஹோரை வந்து சுபஹோரை, சகல சுபகாரியங்களுக்கும் ஏற்றது குரு ஹோரை. பொன் நகைகள் வாங்கலாம், புது மணப்பெண்ணிற்கு மாங்கல்யம் வாங்கலாம், வங்கியிலே பிக்சட் டெபாசிட் போடலாம், குழந்தைகளை பள்ளியிலே சேர்க்கலாம், முருகன் தட்சிணாமூர்த்தி ஆகிய தெய்வங்களை வணங்கலாம், பெண்கள் கணவரிடம் விரும்பியதை கேட்கலாம், கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளலாம், வரவு செலவு பண்ணலாம், யாகங்கள் ஹோமங்கள் எல்லாம் செய்யலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா, முதன் முதல்ல சந்திக்கும் ஒருவருக்கு அன்னைக்கு குரு ஓரையில விருந்து வைக்கக்கூடாது. புதுமண தம்பதிகளுக்கும் புதன் ஹோரையில விருந்து வைக்கக்கூடாது. சுக்கிர ஹோரை என்ன செய்யலாம்னா, பெண் பார்க்கும் சம்பிரதாயங்கள் நல்லா செய்யலாம், காதலை வெளிப்படுத்தலாம். இன்னைக்கெல்லாம் டீனேஜ் பீப்புள் வந்து கோ எஜுகேஷன் வந்துருச்சு, ஒன்னா ஒர்க் பண்றாங்க. அதனால கண்டதும் காதல் கொண்டதும் கோலம்ங்கிற மாதிரி உடனே பார்த்த உடனே லவ் வந்தது. அவங்க கூடிய வரைக்கும் சுக்கிர ஓரையா இருந்தா அந்த மாதிரி காரியங்களை செய்யலாம். வைர ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாங்கலாம், விருந்து வைக்கலாம், வாகனம் ஏறலாம், வாகனம் வாங்கலாம், சொத்து விஷயங்கள் பேசலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு முக்கியமான ஒரு அந்தரங்க விஷயங்கள் இல்லைன்னா முக்கியமான டிஸ்கஷன் பண்ணலாம், பகிர்ந்து கொள்ளலாம். பெண்களினுடைய உதவியை நாடலாம். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரலாம். அதே மாதிரி அம்பாள் ஆண்டாள் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். செய்யக்கூடாதவை அன்னைக்கு வந்து நகை இரவல் கொடுக்கக்கூடாது, குடும்ப பிரச்சனையை மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது, துக்கம் விசாரிக்க கூடாது. சனி ஓரை என்ன செய்யலாம்னா, சொத்து சம்பந்தமாக பேசலாம், இரும்பு சாமான்கள், பீரோக்கள், வண்டி இதெல்லாம் வாங்கலாம், மரக்கன்றுகள் நடலாம், நவக்கிரக பரிகார பூஜைகள் செய்யலாம், வாங்கிய கடனை அடைக்கலாம், பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு செல்லலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா, நோய்க்கு முதன் முதலாக மருந்து சனிக்கிழமையோ சனி ஓரையிலையோ சாப்பிடக்கூடாது. மருத்துவரையும் சனி ஓரையில பார்க்கக்கூடாது. பயணம் செல்லக்கூடாது. வெளியூர் செல்ல டிக்கெட் அட்வான்ஸ் புக்கிங்கும் பண்ணக்கூடாது. முன்பதிவு செய்யக்கூடாது. முதன் முதலாக பிறந்த குழந்தையை போய் அன்னைக்கு பார்க்கக்கூடாது. துக்கம் அன்னைக்கு போய் விசாரிக்க கூடாது. இதோட நல்ல ஹோரையில நல்ல காரியங்களை செய்வதால் அவை நிலைத்து நிற்கும், நீடித்து நல்ல பலன்களை தரும். ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் ஜாதகத்திலே தசாபுத்தி சரியில்லைனாலும் நல்ல சம்பவங்களை உருவாக்கும். ஆகையினால கண்டிப்பா நாள் பார்க்கலன்னாலும் ஹோரை பார்த்து காரியம் பண்ணேம்பாங்க. கரிநாள் மரண யோகம் எந்த இதா இருந்தாலும் நல்ல ஹோரையில அதற்குண்டான பணிகளை நீங்க தாராளமாக செய்யலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.